அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தின் வசந்த காலம் தொடங்கிவிட்டது. ஏர்போர்ட்டில் குவியும் வெளிநாட்டவர்கள். மகிழ்ச்சியான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து விமான பணிப்பெண்ணை சீண்டிய குடிமகனுக்கு ஒரு மாதம் சிறை தண்டனை விதித்த நீதிமன்றம். அடுத்து kuwait முழுவதிலும் உள்ள 125 மசூதிகளில் சிறப்பு தொழுகைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அடுத்து ECR பாஸ்போர்ட்டை எப்படி ECNR பாஸ்போர்ட்டாக மாற்ற முடியும்? இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் தற்போது சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக குவைத்தின் பிரம்மாண்ட தீம் பார்க்கான வின்டர் ஒண்டர்லேண்ட் நவம்பர் 6ஆம் தேதி முதல் திறக்கப்பட உள்ளது. இதற்கான கட்டணம் பார்த்தீங்கன்னா 2 kuwait dinar மட்டுமே. ஏற்கனவே 5 kuwait தினாராக இருந்த கட்டணம் இப்போ சபியாவில் லூனா பார்க் திறக்கப்பட்டுள்ள காரணத்தினால் வின்டர் ஒண்டர்லேண்டும் நுழைவு கட்டணத்தை அதிரடியாக குறைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. எனக்கு தெரிஞ்சு குவைத்தில் சுற்றி பார்க்கணும்னு நினைத்தால் எங்கே போகலான்னா ஃபைலக்கா தீவுக்கு போகலாம். அப்புறம் ஜாபர் பாலத்திற்கு சென்று ரசிக்கலாம். Abraj tower, Liberation Tower, Luna theme park, Winter Wonderland, Grand Mosque, Avenue Mall, Al Koot mall, 360 mall, Souq Mubarak, அப்புறம் பார்த்தீங்கன்னா kuwait சிட்டியில் உள்ள பார்க், இப்படி பல இடங்கள் குவைத்தில் சுற்றி பார்க்க இருக்கு. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் குவைத்தில் எங்கெல்லாம் போய் நீங்கள் சுற்றி பார்க்கீங்கன்ற உங்களோட அனுபவத்தை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. அதுபோல் குவைத்தை சுற்றி பார்க்க வேணும்னா நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ஆகிய மாதங்கள் தான் சிறந்தது. அதுபோல் இந்த ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதம் எல்லாம் குவைத்தில் வெப்பம் சுட்டெரிக்கும். இந்த வெப்பமான காலகட்டத்தில் குவைத்திகள் முக்கால்வாசி பேர் யூரோப், லெபனான், இத்தாலி ஆகிய நாடுகளுக்கு சுற்றுலா செல்வார்கள். அந்த டைமில் தான் ஹாதி விசாவில் வேலை செய்யும் வீட்டு தொழிலாளர்களான ஹவுஸ் டிரைவர், ஹவுஸ் பாய், வீட்டு பணிப்பெண்ணுக்கு 2 மாதம் 3 மாதம் லீவு கொடுப்பாங்க. அடுத்த தகவல், குவைத்தில் மழை பெய்ய வேண்டும் என்பதற்காக the Minister of Islamic Affairs சிறப்பு தொழுகைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. kuwait முழுவதிலும் உள்ள சுமார் 125 மசூதிகளில் வருகின்ற நவம்பர் 8ஆம் தேதி சனிக்கிழமை அன்று காலை 10 மணிக்கு மழை பெய்ய வேண்டும் என்பதற்காக சிறப்பு தொழுகைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் கலந்து கொள்ளும்படி மினிஸ்டர் ஆஃப் இஸ்லாமிக் அஃபேர்ஸ் கேட்டுக்கொண்டுள்ளது. அதுபோல kuwait tamil ஓட்டுநர் சேவை மையம் மற்றும் ஹைதர் குரூப் இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் வருகின்ற நவம்பர் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் 3 மணி வரை ஃபாஹலில் உள்ள ஷிஃபா அல் ஜசீரா மருத்துவமனையில் நடைபெற உள்ளது. முன்பதிவுக்கு ஸ்கிரீனில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளலாம். அதே போல பார்த்தீங்கன்னா வருகின்ற 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 5 மணி முதல் தஸ்மாவில் உள்ள தஸ்மா டீச்சர் சொசைட்டி அரங்கத்தில் மாபெரும் முப்பெரும் விழா நடைபெற உள்ளது. அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். அடுத்த தகவல், தெஹ்ரானிலிருந்து kuwait வந்த விமானத்தில் கேபின் குரூ, அதாவது விமான பணிப்பெண்ணிடம் அத்துமீறிய குடிமகனுக்கு குற்றவியல் நீதிமன்றம் ஒரு மாதம் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. சில தினங்களுக்கு முன்பு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் ஒரு சவுதி குடிமகன் விமான பணிப்பெண்ணிடம் அத்துமீறி நடந்ததால் விமானம் உடனடியாக கொழும்பு விமானத்தில் தரையிறக்கப்பட்டு சவுதி குடிமகன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அரபியர்கள் மட்டும் இல்லைங்க, கேரளாவை சேர்ந்த ஒருவர் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் பறந்து கொண்டிருக்கும் போது பிளைட்ல சிகரெட் பிடித்த காரணத்தினால் கைது செய்யப்பட்ட சம்பவம் சில தினங்களுக்கு முன்பு நடந்துள்ளது. விமான பயணத்தின் போது மற்றவர்களுக்கு சேதம் விளைவிப்பது, பயணிகளின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் விதமாக நடந்து கொள்பவர்கள் மீது கடுமையான தண்டனைகள் விதிக்கப்பட்டால் மட்டுமே விமான பயணிகள் நிம்மதியாக விமானத்தில் பயணம் செய்ய முடியும். அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருக்காரு. ப்ரோ, எனக்கு ECR passport உள்ளது, என் ECR பாஸ்போர்ட்டை எப்படி ECNR பாஸ்போர்ட்டாக மாற்றணும்னு கேட்டிருக்காரு.
ECR பாஸ்போர்ட்டை ECNR மாற்ற வேண்டுமென்றால் குறைந்தது 3 வருஷம் நீங்கள் Kuwait, Saudi Arabia, Dubai, Qatar போன்ற நாடுகளில் ஒர்க் விசாவில் வேலை செஞ்சுருக்கணும். அதன் பிறகு நீங்கள் பாஸ்போர்ட் ரினியூவல் செய்யும் போது ECNR பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை செய்து ECNR passport பெற்றுக்கொள்ள முடியும். ECNR பாஸ்போர்ட்டில் உள்ளவர்களுக்கு என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, kuwait மற்ற பிற நாடுகளுக்கு ஒர்க் விசாவில் செல்லும் போது PCC medical report, Kuwait visa stamping இது மட்டும் எடுத்தால் போதும், நீங்கள் குவைத்திற்கு வேலைக்கு செல்லலாம். இதுவே ECR பாஸ்போர்ட்டாக இருந்தால், இமிகிரேஷன் செக் ரிக்வயர்ட் பாஸ்போர்ட்டாக இருந்தால் POV certificate எடுக்க வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்டர் ஆஃப் எமிகிரன்ட் சர்டிஃபிகேட். இதுதான் ECR பாஸ்போர்ட்டுக்கும் ECNR பாஸ்போர்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம். அடுத்து வாங்க ஃப்ளைட் வீடியோ அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல PCC, medical stamping, attestation இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 15,400 ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 29 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 15,800 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 41 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 14,600 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 40 kuwait தினாருக்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait 17,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை 43 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். ஹைதராபாத் டு kuwait 13,800 ரூபாய்க்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு ஹைதராபாத் 28 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 48 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 31 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 288 ரூபாய் 25 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 982 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்மலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 39 தினார் 566 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 36 தினார் 282 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம காமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.